நடிகர் தனுஷ் அவர்கள் மார்வல் யூனிவர்ஸ்ல இணைய போறாரு அப்படின்னு ஒரு சோர்ஸ் சொல்ல, thalapathy vijay அவர்கள் goat படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த ரியாக்ஷனை தான் கொடுத்தாரு அப்படின்னு இன்னொரு சோர்ஸ் சொல்ல அப்படின்னு தமிழ் சினிமாவே இந்த ஆகஸ்ட் மாசம் பரபரப்பா பாத்தீங்கன்னா ஏங்கிட்டு வருது. அண்ட் இன்னும் சில மூவி அப்டேட்ஸோட தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். So let's get started. ரீசெண்டா ராபர்ட் டவுனி ஜூனியர் திரும்பியும் மார்வல் யூனிவர்ஸ்ல இணைஞ்சாரு. அண்ட் அதுக்கான முக்கியமான காரணமா இருந்தது ரூசோ பிரதர்ஸ் தான். அண்ட் ரூசோ பிரதர்ஸ் இப்ப அவெஞ்சர்ஸ் டாக்டர் டூம் மூவிக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் ப்ரிடாமினெட்லி அவங்களோட கேஸ்டிங் ஒர்க்கை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவெஞ்சர்ஸ் டாக்டர் டூம் மூவில ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பிளே பண்ண தனுஷ் அவர்களை மார்வல் யூனிவர்ஸ் கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் இப்போதைக்கு பேச்சுவார்த்தையில பாத்தீங்கன்னா ஈடுபட்டுட்டு வராங்க. மேபி அக்ரிமெண்ட் சைன் பண்ணா நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச மார்வல் யூனிவர்ஸ்ல நம்ம தமிழ் ஆக்டரான தனுஷ் அவர்கள் ஃபீச்சர் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. செகண்ட் நியூஸா நம்ம கார்த்தி அவர்கள் அவரோட அண்ணனான சூர்யா அவர்களோட kanguva படத்துல வில்லனா நடிச்சார் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் அது உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ட்ரூ தான். அண்ட் கார்த்தி அவர்கள் பாத்தீங்கன்னா kanguva ஒன்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ரோல் தான் பிளே பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பட் kanguva டூல பாத்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்டான ரோலே பிளே பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் kanguva ஒன்ல உங்க எல்லாருக்குமே தெரியும் பாபி டியால் தான் பாத்தீங்கன்னா ஒரு லீடா, அதாவது வில்லனா நடிக்க போறாரு. அண்ட் அவருக்கு செகண்ட் பையனா தான் பாத்தீங்கன்னா கார்த்தி அவர்கள் கங்குவாவோட யூனிவர்ஸ்ல ஃபீச்சர் ஆகுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு நடிப்பு அரக்கர்கள் ஒரே படத்துல நடிச்சா என்ன மாசா இருக்கும். விஜய் சேதுபதி மற்றும் மணிகண்டன் வெப் சீரிஸ் ஒன்ல இணைந்து நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் அந்த வெப் சீரிஸ் பாத்தீங்கன்னா டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் இன்னும் சில இன்ஃபர்மேஷன்ஸ் பாத்தீங்கன்னா வர வேண்டியது இருக்கு. கூடிய விரைவிலே வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் செய்யப்பட்டு வருது. இந்தியன் டூவோட சொதப்பலான பெர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறம் கமல்ஹாசன் ஏங்கி கிடக்கிற ஒரு படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது தக் லைஃப் தான். அண்ட் தக் லைஃப் மூவியை பத்தியான ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. தேவர் மகன் படத்துல கமல்ஹாசன் மற்றும் சிவாஜி அவர்கள் இணைஞ்சே நடிச்சிருப்பாரு. மோஸ்ட் ஆஃப் the சீன்ஸ்ல பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே இருப்பாங்க. அதே போலதான் பாத்தீங்கன்னா தக் லைஃப் மூவிலையும் சிம்பு அவர்களும் மற்றும் கமல்ஹாசன் அவர்களும் சேர்ந்தே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. லாஸ்ட் அண்ட் தரமான அப்டேட், thalapathy vijay அவர்கள் ரீசெண்டா goat மூவியோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை பார்த்து முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் thalapathy vijay அவர்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃபை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வெங்கட் பிரபு அவர்கள் கிட்ட பாத்தீங்கன்னா கலக்கிட்டப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? thalapathy vijay அவர்களோட goat மூவியோட தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகி ஃபேன்ஸ் இடையே ஒரு மிக்சட் ஒப்பீனியனை பாத்தீங்கன்னா பெற்றுருச்சு. அது மூவியோட அவுட்கம்மை பாதிக்குமா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.